எம்ஜிஆர், எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பொன்மன செம்மல் எம்ஜிஆர், பாரத ரத்னா எம்ஜிஆர், சத்துவர் வந்த சரித்திர நாயகன் எம்ஜிஆர். உங்கள் வாழ்த்துக்களை, உங்கள் வாழ்த்துக்கள், உங்கள் வாழ்த்துக்கள், உங்கள்
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று இந்த உலகமே சொல்ல வேண்டும். அந்த மாரி வாழ்ந்துட்டு போகிறாரு மக்கள் மனசுல. இன்னைக்கும் வந்து இதயக்கனி வந்து நூறு நாள் ஆகிருக்கு. இன்னைக்கு ஒரு ஜனம் வருதுன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டார் கூட அந்த நூறு நாளுக்கு நூறு நாள் நூறா நாள்லாம் பார்த்ததே கிடையாது. இப்ப இருக்கிற மிஞ்சி போனா ரெண்டு வாரம் மூணு வாரம் தான் ஓடும். இப்போ இந்த படம் வந்து நூறு நாள் ஓடுதுன்னா இதெல்லாம் ரெக்கார்டு பிரேக் தான். இதெல்லாம் எம்ஜிஆர் சார் செஞ்ச சாதனைக்கு இது ரெக்கார்டு பிரேக் தான்.
முகத்தை பார்த்தா தன்னம்பிக்கை வரணும். அதான உண்மை. தலைவரை பார்த்தா என்ன வரணும்? தன்னம்பிக்கை வரணும். இருபத்தி ஆறு எலெக்ஷனு எம்ஜிஆரோட ஃபார்மல் தான் இல்லைன்னு ஒருத்த சொல்ல சொல்லி யாருன்னா அடிச்சு சொல்றேன், ஆணித்தனமா சொல்றேன். அவரு கண்டு இல்லைன்னா புளியார் சூழ் நீங்க போடலைன்னா எந்த தொகுதிக்கும் நீங்க போக முடியாது. உண்மையான பக்தரு நாங்க எல்லாம் உண்மையான பக்தரு. இது கட்சி இல்லாத கட்சி இல்லாத வெறும் ரெட்டை இலை, ஓகேவா? கட்சி இல்லாத வெறும் ரெட்டை இலை, உண்மையான பக்தர் இலை.
நான் அவரு கட்சி.
அழகர் உங்க பேர் என் பேர் நம்ம மூணு பேரும் ஒரே கட்சி தான். சார் சார் சார், நான் உங்க கட்சி சார். நீங்க மட்டும் இல்ல, இப்ப தம்பி, என் மனசை காயப்படுத்தலாம் சாமி சொல்லு. ஆனா என் மனசை காயப்படுத்தலாம்.
எம்ஜிஆர், எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பொன்மன செம்மல் எம்ஜிஆர், பாரத ரத்னா எம்ஜிஆர், சத்துவம் என்ற சரித்திர நாயகன் எம்ஜிஆர். தயவு செய்து.
என் பேரு குணசேகர். எனக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாட்டுக்கெல்லாம் நல்லது செஞ்சாரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வந்த படம். பேரு சூப்பர் டூப்பர் ஹிட் மூவி இந்த படம். ஏழு பத்து சென்டர்ல நூறு நாளைக்கு மேல ஓடின படம். இலங்கையில நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடின படம் இந்த படம். ஒன்பது வருஷம் கழிச்சு கூட இப்ப ஓடுறத பார்த்தா நேத்து காத்து நேத்தா ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கு. இந்த மாதிரி இனிமே வேற எந்த ஒரு நடிகருக்கும், அது யார் ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் இந்த மாதிரி இனிமே யார் படமும் ஓடாது. சிவாஜியா இருந்தா கூட சரி, இத்தனை நாள்லாம் ஓடவே ஓடாது. ஆமா, கண் கண்ட உண்மை நிஜமாவே. என்னைக்கும் சரி, என்னைக்கும் சரி, பாக்குறவங்களே வந்து திரும்பி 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 பாக்குற ஒரே படம் புரட்சி தலைவருடைய படம் ஒன்னே ஒண்ணுதான்.
ரஷ்யாவிலே ரஷ்யாவிலே உலக அரங்கிலே புரட்சி தலைவருடைய இதயக்கனி தாசகண்ட விழாவில கலந்த முதல் தமிழ் படம். ரஷ்யா அரங்கிலே தாசகண்ட விழாவிலே முதல் அரங்கிலே இதயக்கனி கண்ட முதல் படம் இதயக்கனி. மாபெரும் காவியம், வெற்றி காவியம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலே பன்னெண்டு திரையரங்கிலே தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பன்னெண்டு திரையரங்கு நூறு நாளுக்கு மேலே ஓடிக்கிறது. இலங்கையில கடல் கடந்த இலங்கையில மூணு தேட்டரில் ஓடியது. ஒரு தேட்டரில் நூற்றி ஐம்பத்தோரு நாள், ஒரு தேட்டரில் நூறு நாள், ஒரு தேட்டரில் இப்படி இது இதுமாதிரி வசூல் சாதனை பெற்றது. இலங்கையில் போட்ட இடம்லாம் வெற்றி சாதனையாக பெற்றது. அதேமாதிரி சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து இது இந்த ஊரெல்லாம் வந்து இதயக்கனி வெற்றி விழாவாக கொண்டாடப்பட்ட படம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண யாரும் பார்த்தீங்கன்னா ஜெகநாதன் அப்படின்றது தான் டைரக்ஷன் பண்ணிக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த படம் ரிலீஸ் ஆகி ஐம்பது வருஷம் மேலே ஆகி இந்த படம் நூறு நாள் கடந்து ஓடி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படமும் இதயக்கனி தான். அதே நேரத்தில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆராதனா, யாதவ் கி பாரத் அப்படி போன்ற இந்தி படங்கள் அதிகமான கலெக்ஷனை பார்த்துருந்தது. அந்த படங்களோட வசூலை முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் இதயக்கனி.
விடியறதுக்கு முன்னாலேயே வெடிக்குது, விடியற்காலையே குளிக்குது, தன் இனத்தோட சேர்ந்து சாப்பிடுது. இனத்தை ஏதாவது ஒண்ணு இறந்துட்டா.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப், துப்பாக்கியே மிஸ்டர் டோக்கி. தோட்டாவுக்கே டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ். பை பையா பணம் சம்பாதிக்கிறார். ஆனா அவருடைய சட்ட பையில பைசா வச்சு சொல்லுங்கப்பா.
பணத்தை பேங்க்ல போட்டு வச்சு
அவருடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் ஏழைகளுடைய
ஐ சி. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்?
அவர் சுறுசுறுப்புல ஒரு ஜப்பான், உணர்வுல அமெரிக்கர், பழமையை காக்கிறதுல ஒரு பிரிட்டிஷ்காரர், புதுமையை விரும்புறதுல ஒரு பிரெஞ்சுக்காரர், சமத்துவத்துல ஒரு ரஷ்யக்காரர். உலகம்.
எது சம்பந்தமா உங்க பாஸ் சந்திக்க?
பெங்களூர்ல இருந்து ஆஹ், நான் இங்க ஆல்பர்ட் தேட்டருக்கு வந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் சார்பாக சின்னதுல இருந்தே எனக்கு பன்னெண்டு வயசுல இருந்தே அவருடைய நாணத்தாலும் அவருடைய பக்தியாலும் நான் மாறிட்டேன். பீடி சிகரெட் சாரம் எதுவும் குடிக்க மாட்டேன். அந்த காசுல அந்த மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கும் ஆஹ், கஷ்டமா இருக்கிறவங்களுக்கும் பாரு இந்த வண்டியில இதுல எல்லாருக்கும் ஊர் ஊரா கொடுத்துன்னு வருவேன். ஆஹ், காஷ்மீர் மட்டும் போயிருக்கிறேன். இந்த வண்டியில தான் நான் எல்லாருக்கும் பிரயா- பிரயாணம் செய்வேன். இது ஆஹ், புரட்சி தலைவர் எனக்கு கத்துக் கொடுத்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்ல முடியும். ஆஹ், இதயக்கனி திரைப்படத்துக்கு வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் தலை நம்ம தலைவனுக்கு உயிரே கொடுக்குறோம்.